Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges UG Admission 2025 நடப்பு கல்வி ஆண்டில் 2025-26 அரசு கலை கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்றதுக்கான கவுன்சிலிங், அட்மிஷன், அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுலேருந்து எல்லா வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்த்து அதனால் பயன்பெற்றிருக்காங்க இதுக்கு முந்தைய ஆண்டுகளில். ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு கலந்தாய்வு முடிஞ்சிருச்சு ஜூன் 2, 3. நேற்று ஜூன் 4ல இருந்து பொது கலந்தாய்வு ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயே வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதில் கலந்துக்கிட்டு எனக்கு இந்த சீட்டு கிடைச்சிருச்சு சார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக நம்ம வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கண்டிப்பாக அரசு கலை கல்லூரிகளை சீட்டு கிடைக்கணும். அவங்க விரும்பக்கூடிய கல்லூரிகளில் அவங்க விரும்பக்கூடிய பட்டப்படிப்பில் சேர்ந்து படித்து நல்ல நிலைமைக்கு, உயர்ந்த நிலைமைக்கு வரணுங்கிறது நம்ம சேனலோட ஆசை. அந்த சேனல் சார்பில் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் யாருக்கெல்லாம் அந்த சீட்டு கிடைச்சிருக்கோ அவங்க நீங்கள் எந்த காலேஜு, எந்த கோர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுதான் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு பெருமை. அதை வந்து நீங்கள் கிடைச்சவங்க உடனே போட்டுக்கிட்டே வாங்க. அல்லது இன்னும் கிடைக்கல சார், மெசேஜ் வரல, இல்லை இந்த கவுன்சிலிங் போன கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சைட்லேருந்து வேறு ஏதாவது அதுக்கு ஆலோசனையோ அல்லது ஒரு சஜஷன் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக கூட இருக்கும். அது மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வருஷம் பட்டப்படிப்பில் முதலாம் ஆண்டு டிகிரி கோர்ஸில் சேர்ந்த மாணவர்கள், அது குறிப்பாக பிகாம் சம்பந்தப்பட்ட courses, BCom, BCom CA, BCom BA, business administration, அப்புறம் இந்த ஃபினான்ஸ் அண்ட் கண்ட்ரோல் பிகாம், அப்புறம் பிபிஏ, இது மாதிரியான பிகாம் சம்பந்தப்பட்ட அனைத்து கோர்ஸுகள், பிபிஏ சம்பந்தப்பட்ட அனைத்து டிகிரி கோர்ஸில் சேர்ந்த மாணவர்களுக்கு அவங்களுக்காக தான் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கோம். இது அட்மிஷன் டைமுங்கிறனால அட்மிஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த அட்மிஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு கல்லூரி திறந்து நீங்கள்லாம் கல்லூரிக்கு போக ஆரம்பித்த உடனே பிகாம் மற்றும் பிபிஏ சம்பந்தப்பட்ட டிகிரியில் சேர்ந்த மாணவர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் பாடம் சம்பந்தமான வீடியோஸ் நம்ம சேனல் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையிலையும் நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப பாப்புலர். அது குறிப்பாக எல்லா அக்கௌண்டன்சி சப்ஜெக்டுக்கான ஒரு வீடியோக்களும் அதே மாதிரி மற்ற தியரி சப்ஜெக்டுக்கான வீடியோக்களும் கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த இது வரும். ரெண்டாவது, நிறைய மாணவர்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் காலேஜில் சேர்ந்துருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் பிக்கப் பண்ணுறது, தமிழ் மீடியம் படிச்சுட்டோம் சார், பிகாம் இதில் பிகாம் சேர்ந்ததுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியத்தில் அக்கௌண்ட்ஸ் போட முடியுமா, தியரி எல்லாம் வந்து எழுத முடியுமா இங்கிலீஷில் அப்படிங்கிற டவுட்லாம் இருந்ததுன்னா அதுக்கான வழிமுறைகளோட அதுக்கான ஒரு டிப்ஸோட வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதை ஃபுல்லாக படித்து எக்ஸாம் பர்பஸ் எல்லாம் இருக்கும், எக்ஸாம் டிப்ஸ் இருக்கும், எப்படி எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுறது, எப்படி எக்ஸாம் எழுதுறது, அக்கௌண்டன்சி சப்ஜெக்ட் வந்து செமஸ்டர் எக்ஸாமில் எப்படி அப்பியர் ஆகிறது, என்னென்ன சிலபஸ் இருக்கும், அது எப்படி காலேஜ் லெவலில் நம்ம எப்படி படிக்கணுங்கிறத எல்லா விஷயங்களும் நம்ம சேனலில் வரும். அதனால் அந்த பிகாம் கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய, பிபிஏ கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய, அல்லது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்திருந்தாலும் அதில் அக்கௌண்ட்ஸி சப்ஜெக்ட் வந்து செகண்ட் இயரில் இருக்கும். ஸோ அப்போ அந்த டைம்லையும் நீங்கள் வந்து இதில் நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்துக்கலாம். அதே மாதிரி பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அக்கௌண்ட்ஸ் வந்து எலெக்டிவ் இது விருப்ப பாடமாக இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்சி காஸ்டியூம் டிசைன் ஃபேஷன் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அக்கௌண்ட்ஸ் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இது மாதிரி வந்து மற்ற பிரிவில் பி எக்கனாமிக்ஸ் சேர்ந்திருந்தாலும் அந்த மாணவர்களுக்கு இரண்டாம் ஆண்டில் அக்கௌண்டன்சி இருக்கும். அதனால அந்த மாதிரியான மற்ற டிகிரி கோர்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களும் நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்து அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கேள்விகள் மாதிரி அதனுடைய மாடலாகவே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் எந்த காலேஜில் உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் சேர்ந்துருக்கீங்க, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நான் சொன்ன கோர்ஸ் சம்மந்தப்பட்ட மாணவர்களை நம்ம தொடர்ந்து keep on touch with our channel videos regularly. Thank you very much for your extreme support.